காங்கிரஸ் பேரியக்கத்தின் தேசிய நெஞ்சங்களுக்கு வணக்கம். தேசிய தோழர்களே, நம்முடைய இளம் தலைவர், இந்த தேசத்தின் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து நாடாளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும் இந்த வாக்கு திருட்டு எப்படி நடந்தது என்பதை பற்றி தெளிவாக நாட்டு மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். பத்திரிகையாளர் சந்திப்பிலும் இந்த வாக்கு திருட்டை பற்றி தெளிவாக எப்படி எப்படியெல்லாம் வாக்கு திருட்டை நடத்துகிறார்கள், இவர்களுடைய வாக்கு திருட்டு நடவடிக்கைகள் ஜனநாயகத்தை எந்த அளவிற்கு பாதிக்கிறது என்பதை பற்றியும் தெளிவாக சொன்னார்கள். அந்த அடிப்படையில் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி வழிகாட்டுதலின் பேரில் மூன்று போராட்டங்களை அறிவித்தார்கள். மெழுகுவர்த்தி தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலம், பிறகு மாபெரும் மாநாடு, பிறகு கையெழுத்து இயக்கம். இந்த கையெழுத்து இயக்கம் ஒரு கோடி நிச்சயம், இரண்டு கோடி லட்சியம் என்ற அடிப்படையில் நாம் அனைவரும் இந்த கையெழுத்து இயக்கத்தில் இணைந்து கையெழுத்தை வாங்கி கொண்டிருக்கிறோம். பிசிசி உறுப்பினர்கள், ஏஐசிசி உறுப்பினர்கள், அணி தலைவர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், மாவட்ட தலைவர்கள் தன்னுடைய தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற இந்த கையெழுத்து இயக்கத்திற்கு அனைவரும் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். நாம் ஒரு கோடியை நெருங்குவதற்கு இன்னும் ஏழு நாட்கள் தான் சரியாக இருக்கின்றன. இந்த ஏழு நாட்களுக்குள் ஒரு கோடி கையெழுத்தை நாம் பெற வேண்டும். முதன்மை மாநிலமாக தமிழகம் எப்படி எல்லா துறையிலும் இருக்கிறதோ அப்படி கையெழுத்து இயக்கத்திலும் முதன்மை மாநிலமாக எங்களுடைய மாவட்ட தலைவர்கள் அந்த சிறப்பை நீங்கள் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று சொல்லி நான் கேட்டுக்கொள்ளுகிறேன். இன்னும் ஏழு நாட்கள், நாளை முதல் ஆறு நாட்கள், தொடர்ந்து நாட்கள் குறைந்து கொண்டிருக்கின்றன. இந்த கையெழுத்து இயக்கம் என்பதை தேதி பதினைந்தாம் தேதி முடிகிறது. அதற்கு மேல் நீடிக்கப்பட மாட்டாது என்பதை தெளிவாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தெரிவித்திருக்கிறது. ஆகவே இன்னும் ஆறு ஏழு தினங்களுக்குள் நாம் ஒரு கோடி கையெழுத்தை நாம் நெருங்க இருக்கிறோம். ஆகையால் அனைவரும் இரவும் பகலுமாக மக்களிடம் சென்று நம்முடைய வாக்குரிமையை பாதுகாக்க வேண்டும், வாக்கு அதிகாரத்தை பெற்றுத்தர வேண்டும் என்ற முழக்கத்தோடு இந்த கையெழுத்து இயக்கத்தை வெற்றிகரமாக நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன்.